Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். Let us turn the book of 1 Samuel chapter 23 verse 27. 1 Samuel 23:27. அந்த சமயத்தில் ஒரு ஆள் சவுலிடத்தில் வந்து, நீர் சீக்கிரமாய் வாரும், பெலிஸ்தியர் தேசத்தின் மேல் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்றான். நீர் சீக்கிரமாய் வாரும் சவுல், பெலிஸ்தியர்கள் உம் தேசத்தில் படையெடுத்து வந்திருக்கிறார்கள் என்று ஒரு ஆள் சவுலிடத்தில் சொன்னார். சொன்னவர் யார் என்று சவுலுக்கும் தெரியாது, தாவீதுக்கும் தெரியாது. அந்த ஆள் யார் என்று தெரியாது. ஆனா ஒரு ஆள் என்றுதான் வேதம் போட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில யாருன்னே தெரியாத ஒரு நபர் உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுகிற நாளாக கர்த்தர் மாற்றப் போகிறார். அதை விசுவாசிக்கிறீர்களா? என் தேவனால் எல்லாம் கூடும். அந்த ஆள் மட்டும் அன்னைக்கு வரல அப்படின்னா, அந்த டைம்ல வரலன்னா தாவீதினுடைய வாழ்க்கை முடிஞ்சிருக்கும், தாவீதினுடைய கதை முடிந்திருக்கும், தாவீதை கொன்று போட்டிருப்பார்கள். அப்ப அந்த ஆள் யார்? தூதன். யார் அனுப்பினார்? கர்த்தர் அனுப்பினார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்று அனுப்பி வைக்கிற தம்முடைய தூதனை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கென்று, எனக்கு என்ன யார் பேச இருக்கா, என்னையும் நேசிக்க யார் இருக்கா, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா, எனக்கு இந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல யாரும் தெரியாது, எனக்கு இந்த விஷயத்துல யாரும் தெரியாது, என் மகனுக்கு சீட்டுக்கு எனக்கு யாரையுமே தெரியாது, இந்த விஷயத்துல எனக்கு ரெக்கமெண்டேஷன் எனக்கு யாரும் தெரியாது, எனக்கு ஒரு ரெக்கக்னிஷனுக்கு யாருமே இல்லை. No, don't worry my brother and sister, God said today I will send my angel. அந்த ஆள் மட்டும் அந்த இடத்தில் வராவிட்டால் என்ன ஆயிருக்கும் யோசித்து பாருங்கள். தாவீது நினைத்துக் கொண்டிருப்பார், இந்த நிலைமையிலிருந்து நான் எப்படி தப்ப போகிறேன், எப்படி நான் தப்பிக்கொள்ள போகிறேன், எனக்கு என்ன வழி இருக்கிறது? அவாந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்குற கர்த்தர் சொல்கிறார், ஒரு ஆள். இன்றைக்கு என் தேவன் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். ஒரு ஆள். எந்த ஆள் என்று உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. பரத்திலிருந்து கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். கர்த்தர் அனுப்பி வைப்பாராக. இந்த வார்த்தை விசுவாசிக்கிற நமக்கு அற்புதம் நடக்கும். சில நேரங்களில் இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்கள். ஆபத்து நாளிலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னவர் கர்த்தர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என் தேவன் செய்கிற அற்புதத்தை காண்பீர்கள். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு ஆள். இன்றைக்கு அந்த ஒரு ஆள் யார்? அந்த ஆள் யோசித்து பாருங்கள், யாருக்குமே தெரியாது. என் கர்த்தர் அனுப்பி வைக்கிறார், என் கர்த்தர் அனுப்பி வைக்கிறார், என் கர்த்தர் அனுப்பி வைக்கிறார், என் கர்த்தர் அனுப்பி வைக்கிற ஆள் யார்? அந்த ஆள் யார்? அந்த நபர் யார்? அந்த ஆள் யாருக்குமே தெரியாது. ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். உங்க வாழ்க்கையில யாருக்கும் தெரியாத ஆண்டவருக்கு மட்டும் தெரிந்த ஒரு காரியம் இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படட்டுமே. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பேசுகிறதெல்லாம் தீர்க்க தரிசனம். தேவன் உங்க வாழ்க்கையில் நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார். வாகனத்திலே பிரயாணம் பண்ணி கொண்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஆபீஸ்ல உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், காலை எழுந்தவுடன் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், இல்ல படுக்கறையில் இருந்து கொண்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பேசிக் கொண்டிருக்கிறவர் கர்த்தர், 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 கர்த்தர். வானம் திறக்கப்பட்டபடினால் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். Thank you Lord, நன்றி. பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
Thank you Lord. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி சுவாதி, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போற அற்புதத்தை பார்ப்பீங்க. உங்களுக்கு ஆண்டவரை தவிர ஒருவரும் இல்லை. ஆனா கர்த்தர் இருக்கும்போது நீங்கள் கவலையும் இல்லை. அவர் உங்களுக்கு இறங்கி செய்வார். உங்களுக்கு ஒரு கதவை திறப்பார். உங்களுக்கு ஒரு அற்புதம் காத்திருக்கு. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். தடைகள் எல்லாம் நீங்கி போவதாக. வியாதிகள் நீங்குகிறது. இயேசு தொட்டு சுகமாக்குறார். வியாதிகள் இயேசு நாமத்தில் மறைந்து போவதாக. கட்டுகள் உடைக்கப்படுவதாக. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிறார். Thank you Lord. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அனுப்பிக்கிற ஒரு ஆள், ஒரு தூதனை காண்பீர்கள். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. Amen.